நமக்கெல்லாம் இதய தெய்வமா இருக்கிற பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவங்க தனக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு கிராமத்தை ஜாதி மத பேதம் இல்லாம எல்லாருக்கும் இனாமா கொடுத்தாங்க.
அனைத்து முக்குலத்து சொந்த பந்தங்களுக்கு வணக்கம். நான் பவானி வேல்முருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்கு என்று சொன்னால், முக்குலத்தோர் சமுதாய அவர்களுடைய கல்லூரி மேலநிலையில் அமைந்திருக்கின்றது. அதனுடைய சங்க தேர்தல் இப்பொழுது நடைபெற இருக்கிறது ஹைகோர்ட் உத்தரவின்படி. அதில் உறுப்பினராக அதிக அளவில் எண்ணிக்கையில் நம் உறவுகள் சேர வேண்டும். குடும்ப உறுப்பினர்களையும் அழைத்து வந்து இதில் சேர்க்க வேண்டும். அதில் எது தேவைப்படுகிறது என்று சொன்னால், இரண்டு ஆதார் கார்டு செராக்ஸு, வங்கியில் பெறப்பட்ட காசோலை டிடி எடுக்க வேண்டும், இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இதை அனைத்தும் கொண்டு வந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்கின்றது நமக்கு. இது அதிக அளவில் நம் உறுப்பினர்கள் சேர வேண்டும் என்பதை நீங்கள் கருத்தில் கொண்டு அனைத்து உறவுகளும் உடனடியாக சங்கரன்கோவில் அருகில் உள்ள மேல வர வேண்டும். வந்து நம்ம உறுப்பினரை அதிக அளவில் நீங்கள் சேர வேண்டும் என்று உங்களை பேர் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதனை விட்டால் நம் சமூகத்திற்கு மிகப்பெரிய கல்வி வாய்ப்பை நழுவ விடக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அனைத்து உறவுகளும் நான் உங்கள் உணர்வுபூர்வமாக உங்களை கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். வருங்கால சந்ததியினருக்கு அரிய வாய்ப்பை நம்ம உருவாக்க வேண்டும். இந்த வாய்ப்பை நழுவ விடாதீர்கள் என்று உங்கள் பேரன்புடன் பூலித்தேவர் மக்கள் முன்னணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.